Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, வள்ளி மாறன் கிட்ட எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கியா, நடக்கிற எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தானே இருந்தேன் அப்படின்வாங்க. அச்சோச்சோ, இது என்ன இப்படி பேசிகிட்ருக்கே அப்படின்னு வந்து வீரா பார்ப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பேசியிருப்பேன்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஐயோ, இதுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா ஊரிய கூப்பிட்டு டமார் அடிச்சிருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வள்ளியோட காலில் போய் விழுந்துருவாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு நல்லா இருடா நீனு, நிறைய குழந்தை பெற்றுட்டு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அத்தை நீ எதையுமே வெளியே சொல்லிடாத அப்படின்வாங்க. நான் எதுவுமே சொல்ல ஆரம்பிக்கல அப்படின்வாங்க. நீ எதையுமே சொல்லிடாத, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு நேற்று நீ வீராவை எப்படி பார்த்துட்டு இருந்த அப்படின்வாங்க. மாற மனசுக்குள்ளேயே எல்லாத்தையுமே கவனிச்சிடுச்சு போல இருக்கே, இப்போ எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு அவளுக்கு மாதிரி உனக்கும் நிச்சயதார்த்தம் நடக்கலன்ற வருத்தத்தில் தானே நீ இருந்த, இந்த வயசு பசங்கள்லாம் வேற என்ன யோசிப்பாங்க, இதை தானே யோசிப்பாங்க, அவளுக்கு நிச்சயதார்த்தம் நடந்த மாதிரி நமக்கு நடக்கலன்னு தானே நீ யோசிக்கிற அப்படின்வாங்க. மாறன் மனசுக்குள்ளேயே கொஞ்ச நேரத்தில் இதை அறிவாளி நினச்சிட்டேனே அப்படின்னு வந்து யோசிப்பாங்க. இங்கே பாரு மாறன், நீ வேணா சொன்னா கூட நான் விட மாட்டேன், அவள் போனால் என்ன, அவளை விட ரொம்ப அழகான பொண்ணாக பார்த்து நம்ம வீட்டில் வீராக்கு நடந்த நிச்சயதார்த்தத்தை விட பிரம்மாண்டமாக பெரிய லெவலில் நான் உனக்கு நடத்தி வைக்கிறேன், கல்யாணத்தையும் நான் சூப்பராக நடத்தி வைக்கிறேன் அப்படின்வாங்க. இதுக்காகவா நான் காலில் விழுந்தேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டு இருக்கும்போது, வேற என்ன கார்த்தி இருக்கால அவனுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே உனக்கு நான் பண்ணி வைக்கிறேன், காதலிக்கிற பொண்ணோட அட்ரஸ் கூட நான் போய் பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்து இனிமே பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அந்த பொண்ணுக்கும் நிச்சயம் ஆயிடுச்சு அப்படின்வாங்க. இப்போ என்ன நிச்சயம் தானே ஆயிருக்கு, கல்யாணம் ஆகலைல்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. சீக்கிரம் அதுவும் ஆயிடும் அப்படின்னு மாறன் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வள்ளி வந்துட்டு வாய்ப்பே இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு சரி உனக்கு எந்த மாதிரி பொண்ணு பார்க்கட்டும், வீரா மாதிரி பார்க்கட்டுமா, அவன் நிச்சயத்தில் எப்படி பேசினா பாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் வந்து மனசுக்குள்ளேயே நான் லவ் பண்ண பொண்ணே அதுதானேன்ட்டு, உனக்கு அந்த ஃபேமிலியை கண்டாலே ஆகாது, இப்போ என்ன அப்படின்னு வந்து கேட்பாங்க. எனக்கு ஆரம்பத்தில் பிடிக்கல தான், ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க மூஞ்சில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு வீராவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அவள் அக்கா இருக்கா பார்த்தியா, சரியான வில்லத்தனம், அவளுக்கு கண்ணை கண்ணு உருட்டிட்டு இருப்பா, எப்போ போல எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் மனசுக்குள்ளேயே ஒரு வேளை நம்ம அத்தைக்கிட்டே இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தா அதுவே கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்குமோ, நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமோ அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னடா சொல்லு அப்படின்னு வள்ளி கேட்பாங்க. இதுக்கு மேலே உன்னை பேச விட்டால் சரியாக வராது, நீ கிளம்பு, நான் கடைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ராமச்சந்திரன் சாமி கிட்ட வேண்டிட்டு இருப்பாங்க. அப்போ நேற்று கண்மணி பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக மாறணும் கிளம்பி வெளியே போவாங்க. அப்போ மாறா அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் கூப்பிடுவாங்க. அதை பார்த்த உடனே எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாயிடும். கண்மணி ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. ராமச்சந்திரன் மாறன் கிட்ட, இங்கே பாரு, நான் உன்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறேன், அதை உன்னால் பண்ண முடியும்னா என்கிட்ட தெளிவாக சொல்லிடு, ஆனால் அதை உன்னால் பண்ண முடியாதுன்னா அதை இப்போவே என்கிட்ட சொல்லிடு, அதுக்கப்புறம் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை நீ விட்டுட்டேன்னு வச்சுக்கியோ இந்த ஜென்மத்தில் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மாறன் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதான் வீராவோட கல்யாணம் வருதுல்ல, அந்த கல்யாணத்தை நீ தான் எடுத்து நல்லபடியாக நடத்தணும், அந்த வீட்டில் ஆம்பளைங்க யாரும் இல்லை, அதுக்கு காரணமும் நீ தானே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் மாறனும் பார்த்தீங்கன்னா கில்ட்டி ஃபீலிங்கில் நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ ராமச்சந்திரன் சரி அதெல்லாம் விடு, நீ என்ன பண்ணுற, வீராவோட கல்யாணத்தில் அவங்க வீட்டில் ஒரு ஆளாக இருந்து எல்லாத்தையுமே எடுத்து பண்ணி வைக்கணும் சரியா அப்படின்னு வந்து கேட்பாங்க.
பார்த்தீங்கன்னா மாறனும் யோசிச்சுட்டு சரி அப்படின்னு தலையாட்டுவாங்க. அப்போ ராமச்சந்திரன், நீ வாயால் சொல்கிறதுலாம் என்னால் நம்ப முடியாது, சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாரு. பார்த்தீங்கன்னா அப்படியே மாறன் யோசிச்சுட்டே இருக்கும்போது வள்ளி வந்துட்டு, என்னடா யோசிச்சுட்டு இருக்கா, எல்லாமே உன்னால் பண்ண முடியும், அப்பாவே உன்கிட்ட பேசிட்டார்லே, சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மாறனும் சத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. அதை பார்த்தா கண்மணி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போது ராமச்சந்திரன் வந்துட்டு, இங்கே பாரு, எல்லாத்துக்குமே வந்து ராகவன் கிட்ட தேவையான காசு எல்லாத்தையுமே வாங்கிக்கோ, அவங்க கூட போயிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீ பண்ணி கொடுக்கணும் சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. மாறனும் சரின்னு சொல்லுவாங்க. ராமச்சந்திரன் அங்கேருந்து போயிடுவாங்க. வள்ளி வந்துட்டு அப்பாவே உங்ககிட்ட பேசிட்டார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கண்மணி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இதுக்கு செத்து போயிருக்கலாம்னு தோணுதா மாறா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அத்தையும் கண்மணியும் மாடியில் நின்றுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நிலமை வேற யாருக்குமே வராது, லவ் பண்ண பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடுலாம் தானே பண்ணுறது வந்து அதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும்டி அப்படின்வாங்க. அதை கேட்ட கண்மணி, இது மட்டும் கிடையாது அத்தை, இந்த கல்யாணம் முடியட்டும், இந்த கடையை வச்சு தானே ஆட்டம் போட்டுட்ருக்காங்க, அதுக்கும் நான் ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மாறன் கடையில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா அவங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. மாறன் கிட்ட பேசுறதுக்காக போவாங்க. ஆனால் மாறன் பார்த்தீங்கன்னா கஸ்டமரை கவனிக்கிறதுனால அவர் பாட்டுன்னு வீராவை அவாய்ட் பண்ணிட்டு அங்கேருந்து போவாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா வீரா போயிட்டு மாறன் கிட்ட, யாருமே இல்லாதப்போ நீ எங்கே போயிருந்த நேற்று, நீ இல்லாமல் நான் வந்து பயந்து போயிட்டேன் தெரியுமா அப்படின்வாங்க. அதை கேட்டால் மாறன் வந்துட்டு, இனிமேல் என்னை பற்றி யோசிக்காத, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரப்போகுது, அதை பற்றி மட்டும் நீ யோசிச்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா திரும்ப வந்துட்டு டீ கொண்டு போயிட்டு மாறன் கிட்ட கொடுப்பாங்க. எனக்கு டீ பிடிக்காதுன்னு மாறன் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு வீராக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டம் மேடம், எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மாறன் வந்துட்டு, இங்கே பாரு, இனிமேல் என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டியதே கிடையாது, உன்னோட வாழ்க்கையை பற்றி நீ யோசிச்சு பாரு, நீ இந்த கடையில் ட்ரெஸ்லாம் எடுக்க மாட்டல்ல, நீ வேணா சொல்லி வெளியே போயிட்டு உனக்கு தேவையான ட்ரெஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட வீரா வந்துட்டு, ஏன் இந்த மாதிரி நான் பேசிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட வீரா மாறன் கிட்ட, ஏன் மூலியமாக உங்கள் அப்பா உங்ககிட்ட வந்து பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மாறன் பார்த்தீங்கன்னா அமைதியாக நின்றுட்டு இருப்பாங்க. ராகவன் வந்துட்டு, டே அப்பா சீக்கிரமாக வந்து வீராவை கூட்டிகிட்டு வர சொன்னார், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீ கூப்பிட்டு போ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா வீரா கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்புவாங்க. ஆனால் வீட்லேயே முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த மாறன் வந்துட்டு, வேலை இருக்குன்ட்டு எனக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. அப்போது ராமச்சந்திரன் வந்து வீரா கிட்ட, என்னம்மா உனக்கு கல்யாண நேரத்தில் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்க்க வச்சுட்டேனா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவே என்னோட வேலை தானேன்னு வீரா சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லைம்மா ஆடிட்டர் கிட்ட பேச, கடையோட வரவு செலவெல்லாம் போன மாதத்தை விட இந்த மாதம் ரொம்ப கம்மியாக இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வீரா வந்துட்டு ஆமான்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாறன் வந்துட்டு, பின்ன எல்லா கடையிலையும் ஆஃபர் போடுறாங்க, இங்கே போட்டால் தானே அப்படின்னு சொன்னோன்னே கார்த்திக் அதை அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. வீரா வந்துட்டு இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் கிடையாது, எல்லாமே நல்ல ப்ராடக்டாக, அதை நம்ம மக்களுக்கு தெரிய வைக்கணும்னு வீரா சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே மாறன் வந்துட்டு இதுக்கு ஆட் எடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே கார்த்திகா அதை அவங்க அப்பா கிட்ட சொல்லுவாங்க. ராமச்சந்திரனும் இதெல்லாம் பண்ணாதான் நம்ம பொருள் விற்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோடு ஆகும்.